கம் காமாட்சி அம்பாள் paskarakurukal ஐயா உங்களுக்கு விளக்கமாக இந்த திறப்பு விழாவை பற்றி சொல்லுவார்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் திரு வசந்தன் மதி அவர்களே.
பக்தர்கள்ட்ட இந்த திறப்பு விழா முதலாம் தேதி முதலாம் மாதம் என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. அதுன்ற விளக்கத்தை நீங்க பக்தர்களுக்காக விளக்கமாக ஒருக்கா சொல்லுங்க. அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று ஜெர்மனியில் ஹம்மில் உள்ள Hamm kamatchi அம்பாள் ஆலயத்துக்கு வந்திருக்கின்றேன். உலகம் பூராவும் இந்த Hamm கோயில், Hamm kamatchi அம்பாள் கோயில் என்று சொன்னாலே தெரியாதவர்களே இல்லை. இப்போ இந்த கட்டிட வேலை நடக்கின்றது. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா அந்த கும்பாபிஷேகம் நடைபெறும். அதற்காக உள்ளுக்குள்ளே அலுவல் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜனவரி, அதாவது முதலாம் திகதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திறப்பு விழா நடக்க இருக்கின்றது என்று கேள்விப்பட்டேன். அதற்கு இங்கே இப்போ நான் அதற்கு முதலாக வந்திருக்கின்றேன். இந்த கோயில் paskarakurukal ஐயாவிடம் சென்று நேரடியாகவே அதை எப்ப என்ன மாதிரி என்று சொல்லி பக்தர்களாகிய உங்களுக்காக நான் அதை கேட்கின்றேன். நீங்கள் இந்த காணொளி மூலம் அது இந்த விவரத்தை விளக்கமாக அறிந்து கொள்ளலாம்.
அன்பார்ந்த பக்த பெருமக்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஹம்ஸ்ரீ காமாட்சி அம்பாள் ஆலயத்தினுடைய மணிமண்டப தோற்றமாகும். இதனுடைய திறப்பு விழா வந்து முதலாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திறப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த திறப்பு விழா வந்து மதிய பூஜையுடன் அம்பாள் அலங்காரமாக அலங்கரிக்கப்பட்டு முன்னுக்கு வாசல்லே வந்து நிற்க அம்பாளே குரு அம்பாளும் குருவுமாக சேர்ந்து இந்த திறப்பு விழாவை திறந்து வைப்பார்கள். ஆகவே அடியவர்கள் அனைவரும் வருகை தந்து அன்றைய தினம் இந்த திறப்பு விழாவை சிறப்பாக செய்து தர வேண்டும் என்று சொல்லி நான் முதற்கண் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த திறப்பு விழாவின் பொழுது நீங்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளலாம். எங்கெங்கே இருக்கின்றது, என்னென்ன வசதி இருக்கின்றது என்பதையெல்லாம் பார்த்து கொள்ளலாம். இந்த முன் வாசல் திறந்ததுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு இதுவரை காலமும் உள்ளே போய் வந்த பகுதி வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம், பூட்டிடுவோம்.
ஆ
அதுக்கப்புறம் இந்த வாசலால் இங்கே மெயின் வாசலுக்கு வந்த உடனே பார்க்கலாம். நீங்கள் இடது பக்கம் இடது பக்க டோரத்தில் வந்து உள்ளே போனீங்கன்னா ஷூ ரூம் இருக்குது.
ம் ஆ
அதுக்குள்ளே நல்ல வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஜாக்கெட் கழட்டி போட, ஷூக்கள் கழட்டி வைக்க ரெக்கால் எல்லாம் போட்டிருக்கின்றது.
ம்
அடுத்தது வலப்பக்கம் பார்த்தா ஆஃபீஸ் சம்பந்தமான அலுவலகம் இருக்கின்றது.
ம்
ஆகவே உங்கள் தேவைகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் ஒரு அன்பான விண்ணப்பம், தயவு செஞ்சு நீங்கள் உங்களுடைய ஷூக்களை கழட்டி ரெக்காலிலே வைக்க வேண்டும், தரையிலே வைக்காதீர்கள். அடுத்தது வந்து உங்களுடைய உடைமைகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். மேற்கொண்டு இது உங்களுடைய ஆலயம் எல்லாமே புதுசாக செய்யப்பட்டிருக்கின்றது. ஊத்தை புரட்டாமல், குப்பை போடாமல், பழுதுபடாமல் பாதுகாத்து கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பு என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மற்றது எத்தனை மணிக்கு ஐயா இந்த திறப்பு விழா ஆரம்பமாகுது, தொடங்குது?
காலையில் வந்து அபிஷேகம் அம்பாளுக்கு நடக்கும் ஒன்பது மணி வாக்கில்.
ஆ ஒன்பது.
அந்த அபிஷேகம் முடிந்த உடனே அம்பாளுக்கு அலங்காரம் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து சரியாக பன்னெண்டு மணிக்கு அம்பாளுக்கு பூஜை.
ம்
பூஜை முடிஞ்ச உடனே பன்னெண்டரை மணிக்கு எழுந்தருளி அம்பாளுக்கு பூஜை வந்து அந்த அம்பாள் வெளியிலே வந்து கொடிமரத்துக்கு முன்னாலே இருக்கு. நாங்கள் எல்லோரும் வெளியிலே வந்து ரிபன் வெட்டி உள்ளே போகிற மாதிரியான ஏற்பாடு செஞ்சிருக்கோம்.
ஏற்பாடு செய்ய
ம், அநேகமாக பன்னெண்டு முக்கால் ஆகலாம்.
பன்னெண்டு முப்பது முடியும்.
ம் பூஜை பார்க்க விரும்புகின்றவர்கள் பன்னெண்டு மணிக்கு வந்தால் அந்த பூஜையும் பார்த்து திறப்பு விழாவையும் சிறப்பாக கலந்து கொள்ளலாம்.
கலந்து கொள்ளலாம்.
ம்
மிக்க நன்றி ஐயா உங்களுடைய தகவல்களுக்கு.
நன்றி
அன்பர்கள் பக்தர்களுக்கு எல்லாம் இந்த தகவல் விளக்கமாக கிடைத்திருக்கும் என்று நம்புகின்றேன். நீங்கள் எல்லோரும் அன்றைய தினம் வந்து காமாட்சி அம்பாளின் அருள் பெற வேண்டி இந்த திறப்பு விழாவில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மிக்க நன்றி ஐயா.
நன்றி நன்றி.
காம் காமாட்சி அம்மாள் அம்மன் கோயில் paskarakurukal ஐயாவின் மகன் ஐயாவோட நிற்கிறேன். வணக்கம். இந்த முதலாம் திகதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திறப்பு விழா என்று சொல்லி அறிஞ்சிருந்தோம். இந்த வேலைகளெல்லாம் எங்கே இருந்து வந்து ஆக செய்யணும், எவ்வளவு காலமாக இந்த வேலைகள் நடக்குது?
இந்த வேலைகள் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் உள்ள நடந்து கொண்டு இருக்கு.
ஆ ஆ ஆ
அது என்னென்றால் அது எப்போ நடக்கிற வேலை இப்போ தான் நடக்கு
ஆ ஆ ஆ ஆ
ஆ இப்போ தான் நடக்குது. அது வேலை வந்து இந்தியாவிலிருந்து தான் சிற்ப வேலையில் ஆட்கள் வந்திருக்கிறாங்க.
வந்து செய்து கொண்டிருக்கிறேன்.
ஒவ்வொரு ஒவ்வொரு வேலைக்கு பெயிண்டருக்கு, சிற்ப வேலைக்கு அதுக்குண்டே ஆட்கள் வந்திருக்கிறாங்க.
ஆ ம் ஒவ்வொரு ஒரு அலுவலுக்கு ஒவ்வொரு ஒரு ஆக்கள் வருவினம் வச்சிருக்கிறீங்க.
இது ஒவ்வொரு ஒவ்வொரு ஆட்கள் நாங்கள் இறக்கி வச்சிருக்கிறோம் வச்சிருக்கிறோம்.
ஆ
அவங்க வந்துட்டு இப்போ திருப்பி இந்தியாவுக்கு போயிட்டாங்க.
ஆ
திருப்பி இனி பிப்ரவரி பிப்ரவரி வருவாங்க வருவாங்க.
ஆ வருவினம். ஏனென்றால் அது எண்ணெய் காப்பு கும்பாபிஷேகத்துக்கு முதல் மிச்ச அலுவல் செய்கிறதுக்கு இப்போ
ம் முதல்ல மிச்ச அளவு இந்த நீங்கள் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மிச்ச பெயிண்டிங் இன்னும் முடிக்கல.
முடிக்கல.
ம் சிவரிலும் இன்னும் பெயிண்டிங் வரும்.
ஆ ஓகே.
அதெல்லாம் முடித்த பிறகு தான்.
ஆ அது இப்போ இந்த நே இப்போ நேரத்துக்கு அவ போனதுக்கு காரணம் இப்போ குளிரண்டபடியினால திரும்ப பிப்ரவரிக்கு தொடர்ந்து செய்கிறதுக்காகவா? இல்லை அவ வந்த எவ்வளோ மாதம் நின்று அந்த வேலையை பாப்பினம்?
இல்லை இல்லை போயிருக்கு. இனி வந்து கும்பாபிஷேகம் வரைக்கும் வேலை செய்வாங்க.
அஞ்சு மாதம் அங்கால மூன்று மாதம் ஆ முடிச்சிருவினம்.
அதுக்குள்ள அதே போதும். அது இதுக்குள்ளே முடிச்சிடுவாங்க. முடிச்சு
இதுல உங்களோட பங்கு என்ன ஐயா?
எந்த பங்கு என்றால் எப்படி சொல்லுவாருங்க?
ஓ, நீங்கள் இந்த கோயில் என்று சொல்லிக்கல பூசை செய்கிறது மட்டுமா, அது வேறு என்ன இதுகளில் நீங்க கலந்து கொள்றீங்கள்?
ஆ இல்லை இல்லை நான் நிறைய கான்டாக்ட் வந்து கம்பெனிக்காரரோட நான் நிறைய கான்டாக்ட் வச்சுருக்கிறேன்.
ஓ
அது இப்போ ஐயா இல்லாட்டி நான் தான் அவருக்கு சார்பாக நான் தான் பதில் கொடுக்குவேன்.
ஆ ஓ பதில் கொடுக்கறது, சரி பார்க்கறது, கண்ட்ரோல் பண்றது.
இப்போ கம்பெனிகளுக்கு ரேஷனும் கொடுக்குறது, சம்பளம் போடுறது, அதெல்லாம் நான் தான் பார்க்குறேன். நான்
ஆ ஐயாக்கு ஒரு வேலை கையன்னு சொல்லுங்க.
யா அப்படின்னு சொல்லலாம், வச்சுக்கொள்ளலாம்.
உண்மைதான் உண்மைதான் இருக்கணும்.
இருக்கணும் தானே ஐயாவுக்கு, இருக்கணும் தானே.
ஒரு உதவி எப்படியோ தேவை. என்ன ஐயா இல்லாத இடத்துல நீங்கள் நின்று அந்த வேலையை பூரணப்படுத்தி கொள்ளுவீங்க.
அது என்னென்றால் ஐயா வந்து எங்களோட குடும்பத்து சார்பாக ஒரு ஆள் நிற்கணும் என்று சொல்லி அவர் ஆசைப்படுறார்.
ஆ
இப்போ அதை நாங்கள் நாங்கள் தான் நிறைவேற்றி ஆகணும்.
உண்மைதான். பிள்ளைகளா இருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தர் உண்மையிலேயே அதை உணர்ந்து செயற்பட வேணும்.
ம்.
அதுதான் பெத்த அம்மா அப்பாவைக்கோ பெற்றோருக்கும் செய்கிற முக்கிய ஒரு கடமையும் நன்றியும் நன்றியும் உண்மைதான்.
யா யா யா
உண்மையிலேயே மிக்க நன்றி.
நன்றி.
ஏனென்றால் அந்த உணர்வுக்காகத்தான் கேட்டேன். ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு பிள்ளைகள் ஒரு ஒவ்வொருத்தரும் அப்படி நினைத்து தாய் தகப்பன் கடமையை பின்பற்றி அவர்களுக்கு நன்றி கடன் செலுத்த வேண்டும், பெருமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி மிக்க நன்றி.
யா நன்றி.